Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi Cooking Vlog நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சூப்பரான நாளோட வந்து இன்னைக்கு வந்து வாழைக்காயில வந்து பக்கோடா செய்ய போறேன் வந்து. ஸோ வாழைக்காயில வந்து நிறைய விதமான ரெசிபிகள் வந்து செய்து கொள்வோம். அதாவது வந்து வாழைக்காயில சம்பல் போட்டுக்கொள்வோம், பொரியல் செய்வோம், கறி வைப்போம், நிறைய நிறைய விதமா வந்து வாழைக்காயை வந்து யூஸ் பண்ணிக்கொள்வோம். ஆனா வந்து பக்கோடா வந்து பெருசா போடுறது இல்லை. அது முருங்கையில போட்டு செய்ய போறேன் அந்த பக்கோடா நல்ல ஒரு ஹெல்த்தியான பக்கோடாவும். ஸோ வந்து வாழைக்காய் வந்து நிறைய விதமா வந்து ஹெல்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணப்படுதுன்னு சொல்லப்படுது வந்து. ஸோ வந்து வாழைக்காய் வந்து நீங்களும் கிடைச்சா எப்படியான பக்கோடாவை செய்து கொள்ளலாம். அதாவது முருக்கமில வந்து உங்களை நான் சொல்லவே தேவையில்லை, நிறைய விதமான சத்துக்கள் வந்து அந்த முருங்கை இலையில இருக்குது. ஸோ வந்து முருக்கமிலையும் வாழைக்காயும் போட்டு, அதாவது வந்து இதுல அரிசி மாவு வச்சிருக்கிறேன், வெள்ளை அரிசி மாவு வந்து இது போட போறேன் வந்து. முருக்கமில பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இருக்குது வந்து. ஸோ வந்து முருக்கமில போட போறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெஜிடபிள்ஸ் இருக்கு, கருவேப்பிலை இருக்குது மாதிரி பார்த்துக்கொள்வோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா குடமிளகான்னு சொல்லுவோம் தமிழ்ல. இதுக்கு நிறைய பேர் இருக்குது வந்து. அதாவது பெப்பரிக்கான்னு சொல்லப்படுகிற அந்த மிளகாய் தூள் கூடி இந்த பெப்பர்ல தான் செய்யப்படுதுன்னு சொல்லப்படுது. ஸோ வந்து இது வந்து நான் சிவப்பு கலர் எடுத்துக்கிறேன். ஸோ ரெட் கலர் இந்த பெப்பர் கோன் போட போறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கேரட் இருக்குது வந்து ஒன்று போட போறேன். வெங்காயம் ஒன்று தேவை வந்து. இஞ்சி பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வாழைக்காயில வந்து வாய்வு தன்மை இருக்குன்னு சொல்லிடணும். அதனால உள்ளி இஞ்சி வந்து போட போறேன். மூணு வந்து வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரெஷ் இல்லை தான் இருந்தாலும் வந்து இதான் கிடைச்சது. ஸோ வந்து அதனால வந்து இந்த வாழைக்காய் இவ்வளோ வெஜிடபிள் இவ்வளோ திங்ஸ்லேயே தான் செய்ய போறேன். ஸோ வந்து எங்க சேனலை யாராவது புதுசாக பார்க்குற நீங்களா இருந்தால் பெல் பட்டனை டிங்கன்னு ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவையும் வந்து இப்படியான பக்கோடாவை செய்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கொள்றதுக்காக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. நீங்களும் செய்து பார்த்தீங்களா, அதை வந்து என்ஜாய் பண்ணி நீங்களா செய்து சாப்பிட்டுன்னு சொல்லி கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. ஸோ வந்து இப்போ காணொலிக்கு போய் பார்த்துக்கொள்வோம் வந்து எப்படி எப்படி வந்து இந்த வாழைக்காய் பக்கோடா வந்து இருக்க போகுதுன்னு சொல்லி. முருக்கமிலியை வந்து வடிவாக வந்து எடுத்துக்கொள்வோம். முருக்கமிலியை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படிதான் நீங்க வேற முருக்கமில நீங்க உள்ள வைக்க தெரியும்.
சில முருக்கமிலையில உள்ள அந்த பழுப்பு மாதிரி வந்து கலர்ல சிலது இருக்கும், மஞ்சள் கலர்ல எல்லாம் இலை இருக்கும். ஸோ வந்து வடிவா வந்து தெரிவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது வந்து கூடிய வரை நான் வந்து தண்டு போடையில, தண்டு போட்டா வந்து கிட்ஸ் சாப்பிடாது. ஸோ அதனால தண்டு போடையில நான் சொன்னா இவ்வளவு முருக்கமில எடுத்திருக்கிறேன். எனக்கு இவ்வளவு முருக்கமில இந்த அளவு வெஜிடபிளுக்கும் போதுமானது. ஸோ அதனால இவ்வளவு எடுத்திருக்கிறேன். நீங்க கூட வேணும்னு சொன்னாலும் போட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா உங்களோட அளவுகள் வந்து கூட இருந்தாலும் கூட வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து இதுல செய்யறது ஒரு 250 கிராம் உள்ள வெஜிடபிள், அதாவது இந்த வாழைக்காய் வந்து 250 கிராம் இருக்குது. ஸோ இந்த 250 கிராமுக்கு அளவான இன்கிரீடியன்ஸ் போட்டு தான் செய்ய போறேன் வந்து. ஸோ அதனால வந்து இந்த முருக்கமில ஒரு 50 கிராம், 50ல இருந்து 75 கிராம் வரைக்கும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த மிளகாயை வந்து வெட்டி கொள்ள போறேன். ஸோ வந்து இந்த மிளகாயில வந்து கால்வாசி தான் போட போறேன், முற்று முழுதாக தேவையில்லை. ஸோ அதனால வந்து அரைவாசி இந்த மிளகாயை வந்து வெட்டி கொள்றேன். குடமிளகாய்ன்னு சொல்லிக்கொள்வோம். ஒரு விதமா வந்து இதை வந்து வெட்டி கொள்வோம். உள்ளுக்க வந்து இந்த உள்ளுக்க சீட் எல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்துட்டு வந்து இதை வந்து இப்படி சின்ன சின்ன பீஸா நீள வாக்குக்கு வெட்டிட்டு அதன் பிறகு வந்து குட்டி குட்டி பீஸா வெட்டி கொள்ள வேணும். என்னன்னு சொன்னா பக்கோடாவுக்கு இப்போ சின்ன சின்ன பீஸ் எல்லாம் போட்டாதான் நன்றாக இருக்கும். ஸோ வந்து இப்படி வந்து நான் வெட்டி எடுத்துக்கொள்றேன். ஸ்கின்னை வந்து இப்படி எடுத்துக்கொள்ளுவோம். ஸ்கின் எடுத்துட்டு மேல் பகுதி கீழ் பகுதி எல்லாத்தையும் எடுத்துட்டு அது ஸ்கின்னில வந்து நிறைய ஹெல்த்தியான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஸோ சில பேர் ஸ்கின்னோடையும் போட்டுக்கொள்வினம். இப்போ வந்து துருவின கேரட்டை வந்து இந்த பிளேட்ல வந்து போட்டுக்கொள்றேன். வாழைக்காய் வந்து வெட்டும் பொழுது கைக்கு வந்து ஒயில் போட்டுட்டு வெட்டினீங்கன்னு சொன்னா அந்த கருப்பு தன்மை கைக்கு வராது. ஸோ அதனால வந்து நான் கொஞ்சம் ஒயில் போட்டுட்டு தான் வாழைக்காயில தொட போறேன். வாழைக்காயின் ஸ்கின்னை வந்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி வந்து இந்த பீலரால எடுத்தீங்கன்னு சொன்னா ஈஸியா எடுத்துடுவீங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி வந்து ஸ்கின்னை எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி வந்து 3 வாழைக்காய் இந்த ஸ்கின்னையும் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. வாழைக்காயில வஜ்ஜி கூடி போடுவினம் வந்து. ஸோ வாழைக்காய் பஜ்ஜி நல்லா இருக்கு. மினிமம் நாளை போட்டுக்கொள்றேன் உங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறாங்க. ஸோ வந்து இப்போ வந்து வெங்காயம், அதாவது பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கொள்ள போறேன். வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வாழைக்காய், அதாவது வெங்காயம், கேரட்டு, குடமிளகாய், அதாவது எல்லாமே இதுல போட்டிருக்கிறேன். இப்போ வந்து முருக்கமில வந்து கழுவி வச்சிருக்கிற முருக்கமிலையை வந்து போட போறேன்.
முருக்கமில கூடிய வரை வந்து அந்த நெட்டு மாதிரி இருக்குதானே, அந்த நெட்டு இப்படி நெட்டுகளை வந்து கூடிய வரை எடுத்துக்கொள்ளுங்க. முருக்கமில அந்த நெட்டு எடுக்கிறதான் பெரிய வேலைப்பாடு. ஸோ இப்போ வந்து அதாவது இஞ்சி உள்ளியை வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். ஸோ அந்த பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். உப்பு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி வந்து உப்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் உப்பு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறேன். பெருஞ்சீரக பவுடர் வந்து போட்டுக்கொள்றேன். நீங்க வந்து உங்களுக்கு விருப்பமானு சொன்னா பெருஞ்சீரகத்தையே முழுசா போடலாம். நான் வந்து பவுடரா போட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா கிட்ஸ் அப்பதான் சாப்பிடும். ஸோ அதனால பெருஞ்சீரகமா போட்டீங்கன்னு சொன்னா அதை சாப்பிடாயணும். ஸோ அதனால நான் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் போட்டிருக்கிறேன். நீங்கன்னு சொன்னா மிளகு பவுடர் போட்டுக்கொள்றேன். அதுவும் வந்து உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. சில பேருக்கு கூட வந்து மிளகு பவுடர் சுவை பிடிக்கும், சில பேருக்கு குறைவா பிடிக்கும். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவில் போட்டிருக்கிறேன். அதாவது கருப்பு மிளகு பவுடர் வந்து போட்டிருக்கிறேன். வந்து எல்லாமே போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா போட்ட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீன்ல உங்களுக்கு போட்டு விடுறேன், இல்லைன்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன், நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து அதாவது வெள்ளை அரிசி மா வந்து இதுக்குள்ள போட்டுக்கொள்றேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு வடிவா வந்து கையை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கருவேப்பிலை வந்து போட மறந்துட்டேன். ஸோ அதனால வந்து கருவேப்பிலை வந்து போட மறந்துட்டேன். ஸோ அதனால கருவேப்பிலையை வந்து கழுவிட்டு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து இப்படி போட்டுக்கொள்றேன். கருவேப்பிலையை போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி சின்ன சின்ன உருண்டைகளா வந்து பிடிக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பக்கோடா மா வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டைகளா பிடிச்சிட்டேன். ஏன்னு சொன்னா இந்த பக்கோடா அந்த சேப்பு வந்து வாரதுக்காக இப்படி பிடிச்சிருக்கிறேன். ஸோ வந்து இப்ப வந்து இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். வந்து எண்ணெய் வந்து நன்றாகவே கொதித்து விட்டது. உங்களுக்கு பார்க்க தெரியுது எண்ணெய் நன்றாக கொதிச்சிட்டது. ஸோ வந்து இந்த உருட்டி வச்சிருக்கிற பக்கோடாவை வந்து இதுக்குள்ள போட போறேன். எண்ணெய் கொதிக்காம போட்டீங்கன்னு சொன்னா வெடிச்சு கொண்டு வந்துடும். ஸோ எண்ணெய் கொதிக்க விட்டு தான் போட்டுக்கொள்ள வேணும். அதாவது ஒரு அரை மணி நேரத்துல செய்யக்கூடிய பக்கோடா தான் இது. வந்து வெஜிடபிள் எல்லாத்தையும் வெட்டினீங்கன்னு சொன்னா குயிக் குயிக்கா வந்து செய்யக்கூடிய பக்கோடா. ஸோ tea time ஸ்நாக்ஸுக்கு சூப்பரா வந்து இருக்கக்கூடிய ஒரு பக்கோடா தான் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்ப வந்து பொரிஞ்சு வந்துருக்குது. பொரிஞ்சு அதாவது 2ல இருந்து 3 நிமிடங்கள் எடுக்கும் பொரிகிறதுக்கு. பொரிஞ்ச பிறகு பார்ப்போம் அப்படி இருக்க போது ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
ஸோ இப்போ வந்து அதாவது பொரிஞ்சிட்டு வந்து நான் எடுக்க போகிறேன். ரெண்டு பக்கமும் வடிவா திருப்பி போட்டு வந்து பொரிச்சிருக்கிறேன். ஸோ வந்து இப்போ எடுக்கிறேன் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வோம் வெளியில. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்ல வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நன்றாக உள்ளுக்கு எல்லாம் பொரியும். இல்லைன்னு சொன்னா உள்ளுக்க வந்து எரிஞ்சு விட்டுடும். ஸோ பொரியாமல் வந்து உள்ளுக்க வந்து பச்சையா வந்துடும். ஸோ அதனால ரெண்டு பக்கமுமே வந்து பொரியறதுக்கு திருப்பியும் விட வேணும். அதாவது அடுப்பு வந்து மீடியம் ஹீட்ல வச்சுக்கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான பக்கோடா செய்து காட்டி இருக்கிறேன். அதாவது பக்கோடா செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி செய்தேன்னு சொல்லி ஈஸியாயும் சிம்பிளாயும் செய்யக்கூடிய பக்கோடா, அதே நேரம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பக்கோடாவும் கூட. அதாவது வந்து எல்லா வெஜிடபிளும் வந்து சேரப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பக்கோடா. உரைப்பு கொஞ்சம் கூட இருக்குது. நான் தனியாக பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருந்தேன். நான் அடுத்ததாக வந்து மிளகு பவுடர் போட்டிருந்தேன். நாங்கள் கொஞ்சம் உரைப்பு குறைவாக சாப்பிட்றபடியாலும் தெரியல. வந்து பக்கோடா வந்து அமர்த்தும் பொழுது வந்து மொறு மொரடி இருக்குது வந்து. ஸோ வந்து நீங்களும் இப்படி வந்து ட்ரை பண்ணிக்கொள்ளலாம் வீட்டில். அதுக்கு வந்து இந்த பக்கோடாக்கு நான் வந்து சில்லி சோஸ் பாவிச்சிருக்கிறேன். நீங்களும் முடிஞ்சா கச்சை பாவிச்சு கொள்ளலாம், இல்லைன்னா சில்லி சோஸ் பாவிச்சு கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னா மின்ட் இலையில கூடி வந்து ஒரு சோஸ் ஒன்று செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை வந்து பொரிச்சு வச்சிருக்கிறேன். உண்மையில சூப்பரான ஃப்ளேவர்ல இருக்கக்கூடிய ஒரு பக்கோடா வந்து அமேசிங்கான ஃப்ளேவர்ல இருக்குது இந்த பக்கோடா. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்து அந்த நாளை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. முடிஞ்சா வந்து என் வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. வந்து மறந்துவாம டிங் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் முடிஞ்சா கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.